ரிஷபராசிக்காரர்களுக்கு யாருக்கெல்லாம் குரு வக்ரம் என்று போட்டிருக்கிறதோ, குருவின் வக்ரக்கூடிய காலத்தில், அதாவது நவம்பர் மாதம் அஞ்சு தேதிக்கு மேல ஒரு மிகச்சிறந்த ராஜயோகம் என்பது மலர காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா என்ன, நிறைய எஃபெக்ட் போட வேண்டியிருக்கும். ஒரு விஷயத்துக்காக திரும்ப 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 அலைய வேண்டியிருக்கும், வேலைக்காக அலைய வேண்டியிருக்கும், நிறைய கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்கும். ஆஹ் நிறைய வந்து உங்களை பற்றி நீங்க ப்ரூவ் பண்ணணும் ப்ரூவ் பண்ணணும் ப்ரூவ் பண்ணணும்னே நீங்க ஓடுவீங்க. வேலை வேலை. ஏன்னா ரிஷபம் மேக்சிமம் ரொம்ப ஒர்க்காலிக் பர்சன்ஸ். அவங்க அவங்கள வந்து வேலைக்கு ஆஹ் முதல்ல இம்பார்ட்டன்ஸ், அப்புறம் தான் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் தான், ஆனால் எடுக்கவே மாட்டாங்க. எடுக்க வச்சுட்டாங்கன்னா அப்படியே நைட்டு பகல் பாராம உழைக்கக்கூடிய ஒரு ஆட்களாகத்தான் இருப்பார்கள் ரிஷபராசிக்காரர்கள். இந்த தடவை கொஞ்சம் உங்களுக்கு வேலை பளுவு அதிகமாக கொடுத்து உங்களுக்கான அடையாளத்தை கொடுக்க போறார் குரு. புரியுதா? ஏன்னா சும்மா இருக்கும்போது அடையாளம் கிடைக்குமா? உங்களுக்கான வேலையை கொடுத்து அதுக்கான ஒரு அடையாளத்தை கொடுத்து உங்களை வந்து ஒரு முன்னிலைப்படுத்தி ஒரு சமுதாயத்துல ஒரு மதிப்பை கொடுத்து அதன் மூலமாக ஒரு லாபத்தை கொடுத்து அப்படியே உங்களை வந்து மோல்டு பண்றதுக்கு இந்த குரு அதிச்சார பயிற்சி என்பது உருவாக காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஓகே, எதுல கவனமா இருக்கணும்? இந்த குரு அதிச்சார பயிற்சியில ரிஷபராசிக்காரர்கள் உங்களிடம் பழகிற மனிதர்களிடம் கவனமா இருக்கணும். யாரெல்லாம் உங்களை தம்பி அண்ணன் அப்படி சொல்லிட்டு வராங்களோ அவங்க கிட்ட கவனமா இருங்க. இளைய சகோதரம் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்றாம் இடம், அதுல கொஞ்சம் கவனமாக இருங்க. முயற்சி போடுற இடத்துல போடுற முயற்சி கரெக்டா தப்பான்றதுல பார்த்துட்டு கவனமா இருங்க. நிறைய டிராவல் பண்றோம், இந்த டிராவல் தேவையா இல்லையா, இந்த அலைச்சல் தேவையா இல்லையா என்பதை யூகிச்சுட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்க. இதுதான் மட்டும் நீங்க கவனமா இருக்க வேண்டிய இடம். ஆனா இந்த ஏழாம் இடம் வலுப்பதனால் யாராவது வந்து உங்களை வந்து மேனிப்புலேட் பண்ணுவாங்க, நிறைய கொஞ்சம் அலைச்சலை கொடுப்பாங்க, அது கிடைக்கும் இது கிடைக்கும்னு பண்ணுவாங்க. ஆனா ஒரே ஒரு ஞானத்தோட நீங்க வேலை பார்த்துட்டீங்க அப்படின்னா அழகா கிராஸ் பண்ணிடலாம், தேவையில்லாத விரயத்திலிருந்து நீங்க தப்பிச்சுக்கலாம். ஓகே, ஸோ அதனால யாரெல்லாம் உங்களை அண்ணன் தம்பின்னு சொல்றாங்களோ, தம்பி நிச்சயமா தம்பின்னு சொல்றாங்களோ, தம்பி மாதிரி உங்களுக்கு நான் அண்ணன் மாதிரின்னு சொல்றாங்களோ அவங்களிடம் கொஞ்சம் கவனமாக இருங்களா. அதுக்காண்டி அண்ணன் தம்பிகிட்ட கோச்சுக்கணும்னு நான் சொல்லலை. அந்த மக்கள் மூலமாக ஏதோ ஒரு பிளஸ் ஆர் மைனஸ் இந்த மூன்று மாதம் கண்டிப்பா குரு நிகழ்த்துவார். நான் சொன்னாலும் சொல்லாட்டி உங்களுக்கு நடக்கணும்னு விதி இருந்தால் அதை மாற்ற முடியாது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது, ஒண்ணுக்கு ரெண்டு கண்ணு வச்சுக்கிறதுன்றது ஒரு தேவையில்லாத பெரிய விரயத்திலிருந்து உங்களை காப்பாற்றி கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பை கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்கும். ஓகே, இந்த குரு அதிச்சார பயிற்சியில் நான் என்ன தெய்வத்தை வழிபாடு செய்யலாம் என்று பார்த்தால் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஸ்ரீமன் நாராயண வழிபாடு மிகச்சிறந்த ஏற்றத்தை கொடுக்கும். முடிஞ்சா ஒரு தடவை திருப்பதி போயிட்டு வாங்க, இல்லையா ஒரு தடவை ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க. ஸ்ரீரங்கம் போறதா இருந்தா நடந்து ஒரு ரெண்டு தடவை அந்த கோவிலை சுற்றி விட்டு அங்க ஒரு ராமானுஜர் சந்நிதி இருக்கும், அங்க போய் அமர்ந்து அங்க இருக்கக்கூடிய மகாலட்சுமியை பார்த்து விட்டு வரக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றமும் மாற்றமும் வாழ்வில் உண்டாவதை நீங்கள் கண்கூடாக உணர்.